வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அடிக்கிற வெயிலுக்கு நம்மளால் வீட்டில் நிற்க முடியல, உட்கார முடியலைங்க. அதனால் தோட்டத்தில் போய் கொஞ்சம் ரிலாக்ஸாக நிற்கலான்ட்டு வந்தால் ஈரப்பதமாக இருக்குது. தென்னை மரத்துக்கு அடியில் நிம்மதியாக நிற்கலான்னு வந்தால் நமக்கு முன்னாடி நம்ம செவலை வந்து நிற்கிறான் பாருங்க. டேய் செவலை, எனக்கு கொஞ்சம் இடம் கொடுறால, சீராக இருக்குது, நான் நிற்கலான்ட்டு வந்தால் எனக்கு முன்னாடி நீ நிற்கிறியாடா? பா, நம்மளாலேயே வெயில் தாங்க முடியல. பாவங்க, நம்ம செவலையெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அவனுங்க நீங்கள் இந்த மாதிரி செவலை வச்சுருந்தா உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அப்பப்போ தண்ணி ஊற்றி அவனை குளிப்பாட்டி விடுங்க. பாவங்க, வெயிலுக்கு அவனால் தாங்க முடியாது. தென்னை மரத்துக்கு அடியில் எவ்வளோ சொகுசாக நிற்கிறான் பார்த்தீங்களா நம்ம செவலை. டேய் செவலை, இந்த பக்கம் வாடா, நான் போய் நிற்கிறேன்டா. வரமாட்டியா? நீ தான் நிற்பியா? டேய் பாடுறா, டேய் நான் நிற்கிறேன்டா, நவுறுறா இந்த பக்கம். என்ன உங்கள் பசங்க ஒரு மாதிரி வித்தியாசமாக சவுண்டு விட்டுட்டு இருக்கானுங்க. என்னடா செவலை, ஏதாவது பார்த்துட்டிங்களா? என்ன ஏதோ பாம்பு இருக்கா? ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது பார்த்தீங்களாடா? ஏன்டா கத்துறீங்க? டேய் செவலை, என்னாச்சுடா, ஏன் அப்படி கத்திட்டு இருக்க? ஏய் பிளாக்கி, நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க? ஏன் ஒரு மாதிரி கத்திட்டே இருக்கீங்க? நான் வரேன் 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 வரேங்க, வரேன் வரேன். எங்கே போகிறீங்க, எங்கே போகிறீங்க? அப்பா, மரத்துக்கடியில் நின்னா தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குங்க, நிழலாகவும் இருக்குங்க. டேய் செவலை, மறுபடியும் இங்கே வந்துட்டியா? ஏன்டா கத்திட்டே இருக்க, என்ன பார்த்த? இது வித்தியாசமாக கத்திட்டே இருக்காங்க, பிளாக்கியும் செவலையும் கத்திட்டே இருக்காங்க. ஆடா தேன் கூடு. ஏய் பிளாக்கி, இந்த பக்கம் வா, வாங்க வாங்க, தேன் கூடு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஏய் பிளாக்கி, நவுறா, தேன் கொத்திர போகுது. டேய் டேய், தேன் கடிச்சா அவ்வளோதான்டா. டேய் செவலை, நீ எங்கடா போகிற? டேய் இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வாடா. டேய் சொன்னா கேளுடா, இந்த பக்கம் வாங்க. டேய் கீழே பாருங்கடா. டேய் டேய் செவலை நவுறா. டேய் பிளாக்கி நவுருங்க நவுருங்க. எங்க மக்களே வாங்க வாங்க, நம்ம தேன் கூடு பார்க்கலாம். தேன் இருக்கா? ஆமாம், தேன் கூடு இருக்குது. ஆடா, இதுக்கு தான் கத்திட்டே இருந்தீங்களா, நான் கூப்பிட்டே இருந்தீங்களா? ஏ பிளாக்கி செவலை, செம்ம உஷாரா நீங்கள். நான் வந்துட்டு வந்துட்டு இருங்க, வந்து பார்க்கலாம். நவருங்க நவருங்க, நீங்கள் போங்க, தேன் கொத்திட்டு போகுது, தேனி கடிச்சிட போகுது. நவருங்க நவருங்க நவருங்கடா. மக்களே நீங்கள் வாங்க. தேன் கூடு இருக்குது, அடுக்கு தேனா இது? அடா ஆமாம், தேன் கூடு கட்டியிருக்கு. எலுமிச்சை பழம் மரத்துக்கு அடியில் பாருங்கள், தேன் கூடு கட்டியிருக்கு. நல்லா இதமாக ஈரப்பதமாக இருக்கும். நல்லா தேனி வந்து கூடு கட்டிடுச்சு பாருங்கள். ஏய் பிளாக்கி நவுறா, கடிச்சிட போகுது. ஓடுங்க ஓடுங்க, செவலை ஓடுறா. பிளாக்கி ஓடு ஓடு ஓடு. மக்களே வாங்க, தேனி பார்க்கலாமா? அப்பா முள்ளு குத்துதுங்க மரத்தில். இப்போ உங்களுக்கு பாருங்கள், நல்லா காட்டுறேன் பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், தேனியை பாருங்கள். வா, தேன் கூடு சின்ன கூடுங்க, அழகாக இருக்குது பாருங்கள். இருங்க இருங்க, கிட்ட காட்டுறேன் இருங்க, பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தேனி கட்டியிருக்கு பார்த்தீங்களா கூடு. அப்பா எவ்வளோ தேனி இருக்குது பாருங்கள் இங்கே. என்னடா இது? வாங்க வாங்க, கிட்ட ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஏ தேனீக்களா புட்டுன்னு போட்டுறாதீங்க, அவ்வளோதான். அப்புறம் பாருங்கள் பாருங்கள் மக்களே, இங்கே பாருங்கள், தேனி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பா, நீங்கள் நேரில் பார்த்தா இதை விட பயங்கரமாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு இப்படி இருக்கும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? திடீர்னு கட்டியிருக்குங்க. இன்றைக்கி தான் இவ்வளோ மாதிரி கூடு கட்டியிருக்கு, தேன் கூடு. தேன் இருக்குன்னு நினைக்கிறேன். பாவம் இப்போ தான் கட்டியிருக்கு. நம்ம இப்போ உடனே கலைக்க வேணாம். நீங்கள் பாருங்கள், அந்த வியூ மட்டும் நீங்கள் பாருங்கள், அழகாக தெரியும். இருக்கு காட்டுறேன் உங்களுக்கு. அடடடடா, கிட்ட போனால் பயமாக இருக்குக்கா. டேய் பொட்டுன்னு போட்டுறாதீங்கடா தேனீக்களா. இருங்க இருங்க, நான் போயிடுறேன். ஒன்றும் பண்ணல, நான் உங்களை எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் பார்த்துட்டு போயிடுறேன்டா. இருங்க இருங்க. ஆஹா அப்பா பக்கத்து, ஏ அசையாதீங்கடா, டேய் பயமாக இருக்குடா. டேய் பார்த்துடா, பொட்டுன்னு போட்டுறாதீங்க, பயமாக இருக்குது. ஐயோ கையெல்லாம் நடுக்குது. அடிச்சிடாதீங்க செல்ல குட்டிகளா, நான் பார்த்துட்டு மட்டும் போயிடுறேன். அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். மக்களே பார்த்தீங்களா, நம்ம தோட்டத்தில் தென்னை மரத்துக்கு பக்கத்தில் எலுமிச்சைப்பழம் மரம் இருக்குது. அந்த எலுமிச்சைப்பழம் மரத்தில் ஈரப்பதமாக இருக்கும், அழகாக பாருங்கள். நெல்லுக்கு நல்லா கூடு கட்டியிருக்கு தேனி. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? தேனீக்கள் ரொம்ப அற்புதமானதுங்க. பாவம் இப்போ தான் கட்டியிருக்கு, நம்ம உடனே அதை கலைக்க வேணாம், அப்படி விட்டுருவோம். வாங்க தூரமாக போயிடலாம். சரி சரி, நாங்கள் போயிட்டோம். டேய் செவலை பிளாக்கி, இந்த பக்கம் அதை வரந்துடாதீங்க, குட்டை கீது ஏறி மரத்தில் ஏறி களைச்சி விட்றாதீங்க. அவ்வளோதான், நம்ம போயிடலாம். மக்களே வந்துட்டோம். வீட்டில் இருக்கவே முடியலைங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் போய் படுத்து தூங்கலான்னு தோணுதுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் மரம் இருந்துச்சுன்னா, ஏதாவது தோப்பு மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அங்கே போயிடுங்க. வெயிலுக்கு உட்கார கூட முடியலைங்க வீட்டில். சாமி எவ்வளோ அழகாக இருக்குங்க. இயற்கை ரொம்ப அழகுதாங்க. இப்போ மரங்கள் இல்லைன்னா நம்ம வாழவே முடியாதுங்க. நிழலும் தருது, நிம்மதியும் தருதுங்க. அப்பா இப்போதாங்க கண்ணு நல்லா தெரியுது. அவ்வளோ வெயில் அடிக்குதுங்க. ஏப்ரல் மாதமே இந்த வெயில்னா அடுத்த மாதம் எப்படி இருக்கும் போதுன்னே தெரியலையே. இளநீ சாப்பிட்லான்னு பார்த்தா மரம் குட்டி குட்டியாக இருக்குதே. ஏங்க ஏதாவது ஒரு இளநீ இருந்தால் பார்த்து சொல்லுங்கள். இளநீ இளநீ எங்கே இருக்குது? இவனுங்க வேறு குட்டி குட்டியாக ஓட்டேக்கிறானுங்க. ஏய் சிம்ரன் பார்த்து போ. நம்ம கோழி குஞ்சு பேர் சிம்ரனுங்க. அவன் தான் ஓடிட்டுருக்கான், அதை பார்த்து போன்னு சொன்னேன். இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, நிற்கிறதுக்கு நல்லா இருக்குது இந்த இடம். அப்பா ஜில்லுன்னு இருக்குங்க இங்கே நின்னா. ரிலாக்ஸுங்க, ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. இளநீ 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 எங்கே இருக்குது? இளநீ வாங்க இளநீ பார்க்கலாம். ஆ கண்டுபிடிச்சிட்டோம் இளநீ. அச்சோ கொடுவா கொண்டு வரலையா? நம்ம போய் கொடுவா கொண்டு வந்துட்டு இளநீ பறிக்கலாம். அப்பா நல்ல இளநீ சாப்பிட்லாம் இன்னைக்கு.